om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஆசை ஆசையா உன்கிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்வதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். இந்த முறையாவது நான் சொல்றதை கேளு. நிச்சயமா இத்தனை நாள் கஷ்டப்பட்டு உழைச்சி வேலை செஞ்ச உனக்கு வெற்றியை பரிசாக கொடுக்க தான் போறேன். கொஞ்சம் பொறுமையா இருந்தினா நீ எதிர்பார்த்த வெற்றியை விட அது மிகச் சிறப்பானதாக பெருசானதாக உன்னை வந்து சேரும் என் செல்வமே. அவசரப்பட்டு இப்போவே எனக்கு எல்லாமே நடக்கணும்னு யோசிச்சு நீ தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருந்தீனா கூடிய சீக்கிரம் சரியான பாதையில் மெதுவாகவே கூட நீ போய் வாழ்க்கையில் வெற்றி பெறுமாறு நான் உனக்கான வழிகளை காட்டுவேன். நீ மட்டும் உன் வேலையை சரியாக செஞ்சினா, உன் பொறுப்புகளையும் கடமையையும் சரியாக செய்யக்கூடிய ஆளாக இருந்தினா யாருக்குமே தலைவணங்கணுன்ற அவசியம் உனக்கு வராதல்லவா? எப்போ நீ உன்னுடைய கடமைகளை செய்ய தவறுகிறாயோ அப்போதான் மற்றவங்க உன்னை நோக்கி கை நீட்டி உன்னுடைய குறை நிறைகளை பேசுவாங்க. அப்புறம் நீயும் அவங்க முன்னால் தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக இருக்கும். அதற்கு பதிலாக யாரும் உன்னை குறை சொல்லாத அளவுக்கு, கை நீட்டி உன்னை பற்றி கோளாறு சொல்லாத அளவுக்கு உன்னுடைய கடமையையும் உன்னுடைய பொறுப்புகளையும் நீ சரியாக செஞ்சுவிடு. அசிங்கமாக இருக்கேன், அழுக்காக இருக்கேன்று இத்தனையோ பேர் என்னென்னவோ யாரை வேணாலும் குறை சொல்லலாம். அழுக்காக இருக்கிறது அவமானம் இல்லை, அடுத்தவனை ஏமாற்றி சம்பாதிப்பது தான் அவமானம். ஒருத்தன் கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி உழைச்சி சம்பாதிக்கிறத விட யாரையும் ஏமாத்தாம சொகுசா கார்லையும் பதிலையும் வந்து அடுத்தவனை ஏமாற்றி பிழைப்பது தான் அயோக்கியத்தனம். நீ ஒருபோதும் யாரையும் ஏமாத்தலை, யார் மனசையும் கஷ்டப்படுத்தலை. உன் மனசுக்கு உண்மையா நேர்மையா கஷ்டப்பட்டு ஓடியாடி உழைச்சி சம்பாதிக்கிற. அப்படிப்பட்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு கஷ்டப்படும்படி துன்பத்தையே நான் தொடர்கதையாக விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே. ஒரு முட்டாள் மட்டும்தான் தன்னை விட்டு பிரிஞ்சு போனவங்களை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே வாழ்நாளை வீணாக்குவாங்க. ஆனால் நீ என் புத்திசாலி பிள்ளை அல்லவா? உன்னை விட்டு யார் பிரிஞ்சு போனாலும் அவங்க நினச்சி வருத்தப்படுற அளவுக்கு, ஏன் உன்னை பிரிஞ்சு போயிட்டோம் ஏன் வந்தோன்னு யோசித்து கவலைப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையில் நீ ஜெயிச்சு வாழ்ந்து காட்டணும். நீ ஜெயிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க தோத்து தோத்து தரையில் தாழ்ந்து போய் மனசு நொந்து போகணும் என் செல்வமே. உன்னை விட்டு விலகி போனவங்களுக்கும் உன்னை வெறுத்தவர்களுக்கும் உன்னை பிடிக்காம உன்னை சண்டை போட்டவங்களுக்கும் உன்னுடைய வெற்றி தான் மிகப்பெரிய பதிலாக இருக்கணும். எப்போவுமே உன் வாழ்க்கை மட்டும்தான் வலியும் வேதனையும் கஷ்டமும் கவலையும் நிறைஞ்சதா இருக்குன்னு ஒருபோதும் நினைக்காதே. இந்த பூமியில பிறந்த மனிதர்கள் அத்தனை பேருக்குமே வலியும் வேதனையும் இருக்க தான் செய்து.
யாரையாவது பார்க்கும்போது அவங்களுக்கு என்னப்பா, அவங்க ரொம்ப நல்லா வசதியாக இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே சரியாக அமைஞ்சிருக்கு, அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லைன்னு யாரையுமே பார்த்து எடை போட்டு விடாதே. இந்த உலகில் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பதவியில் இருக்கிற ஆளாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு சில குறைகளும் வலிகளும் வேதனைகளும் இருக்கத்தான் செய்யுங்கிறத புரிஞ்சுக்கோ என் செல்வமே. ஏன்னா இந்த பூமியில் துன்பம் யாருக்கும் சொந்தமும் கிடையாது, இன்பம் யாருக்கும் நிரந்தரமும் கிடையாது. எல்லா மனிதர்களுக்கும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காலகட்டம் இன்பம் அதிகமாகவும், ஏதாவது ஒரு காலகட்டத்தில் துன்பமே வாழ்க்கையாகவும் நிச்சயமாக இருக்க தான் செய்யும். நீ எந்த அளவுக்கு அதை தாண்டி சீக்கிரம் கடந்து வர்றியோ அதை பொறுத்து தான் உன் வாழ்க்கையில் நிம்மதி உண்டாகும். சும்மா சம்பாதிக்கிறத மட்டுமே வச்சு, உழைப்பால் கிடைக்கும் ஊதியத்தை மட்டுமே வச்சு வாழ்க்கையே வாழ்ந்துட முடியாது. கிடைச்ச ஊதியத்தை மனநிறைவோடு ஏற்றுக்கொள்வது தான் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கான வழியாக இருக்கும். ஏன்னா இந்த கலியுக காலத்தில் எவ்வளோ சம்பாதிச்சாலும் போதாது, வரவை விட செலவு தானே அதிகமாக இருக்கு. ஒவ்வொரு பொருளும் விலை ஏறிக்கிட்டே இருக்குதே தவிர மனிதர்களின் வருமானம் அந்த அளவுக்கு வேகமாக ஏறலைங்கிறத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உன் வாழ்க்கைக்கான ஊதியத்தை விட வாழ்க்கைக்கான செலவுகள் அதிகமாக இருக்குதே நினச்சி கவலைப்படுறத முதல்ல நிறுத்து. எவ்வளோ இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும், என்ன கஷ்டம் வந்தாலும் எல்லாத்தையுமே நான் சமாளிச்சிருவேன்ற அந்த தைரியமும் மனப்பக்குவமும் உனக்குள்ளே இருக்கும்போது நீ எல்லாத்தையும் தாண்டி ஜெயிச்சு நல்ல நிலைமைக்கு வருவதற்கான வழிகளை நான் உனக்கு காட்டுவேனேன் செல்வமே. ஒரு மரத்தில் நிறைய பழமாக காய்ச்சி தொங்குச்சுன்னா அதை தேடி பறவைகளும் அணில்களும் வவ்வால்களும் எல்லாமே ஓடி வரும். அதே போல தான் உன் கையில் பணம் இருந்துச்சுன்னா உறவுகளும் நட்புகளும் சொந்தங்களும்னு எல்லாரும் தேடி தேடி ஓடி வருவாங்க. ஆனால் அவங்கவங்க காரியம் முடிஞ்சவனே மரத்தில் இருக்க பழங்கள்லாம் தீர்ந்தவனே எப்படி அனைத்தும் காலியாக போகுமோ, அனைத்தும் காணாமல் போயிடுமோ, அதே போல் உன் வாழ்க்கையில் இருக்கிற உறவுகளும் காணாமல் போயிடுவாங்கன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. கையில் பணம் இருக்கும்போதே உனக்கென கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கிட்டு அதை உனக்கு நிரந்தர சம்பாத்தியத்துக்கும் வருமானத்துக்கும் வழி செஞ்சுக்கோ என் செல்வமே. எப்போவுமே வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சங்கடமோ அல்லது கஷ்டமோ வந்துருச்சுன்னா எனக்கு பிரச்சனைன்னு சொல்லாத. பிரச்சனை நீ சொல்லும் போதே உன் மனசில் ஒரு பயமும் கவலையும் வந்துடும். அதுக்கு பதிலாக சங்கடமான ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்போது ஆண்டவன் எனக்கு ஒரு சவால் விட்டுருக்கான்னு சொல்லிப்பாரு. இந்த ஆண்டவன் விடுத்த சவாலை எதிர்கொள்ள தைரியமும் தன்னம்பிக்கையும் உனக்கு தானாகவே வந்துவிடும் என் செல்வமே.
ஏன்னா என் பிள்ளைகளுக்கு நான் எந்த பிரச்சனையும் கொடுக்கறது கிடையாது. உங்கள் திறமைக்கு ஒரு சவால் விடுவேனே தவிர, நீ திறமையாக அதை சாதிச்சு காட்டணும்னு உனக்கு சவால் விட்டுருக்கனே தவிர, ஒருபோதும் பிரச்சனைகளில் உன்னை மாட்டி விட்டு கஷ்டப்படுத்தணும்னு நான் நினச்சதே கிடையாது. நீயும் எப்போதும் எதையுமே கஷ்டம் பிரச்சனை கவலைன்னு நினைக்காம, இந்த சவாலை நான் ஜெயிச்சேன்னா என் வாழ்க்கையை என் அப்பன் murugan மாற்றி கொடுப்பான்னு நம்பிக்கையோடு நினைக்க பழகு. நீ பார்க்குற எல்லாத்தையுமே யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஆளாக இருக்காதே. பார்ப்பதை அங்கங்கேயே மறந்துட்டு அப்படியே கடந்து போய்கிட்டே இருக்கணும். பார்க்குறதையெல்லாம் மனசில் நினச்சி நினச்சி யோசிச்சுக்கிட்டே இருந்தினா உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. அதே போல் மனசில் நினைக்கிறது எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் பேசிட்டினாலும் அது உன்னை நிம்மதியாக வாழ விடாது. பார்க்குறதையெல்லாம் மனசுக்குள்ளே கொண்டு போனாலும் சரி, மனசில் நினைக்கிறது அத்தனையும் பேசினாலும் சரி, ரெண்டுமே உனக்கு பிரச்சனைகளை தான் உண்டு பண்ணும் என் செல்வமே. வாழ்க்கையில் உனக்கான வாய்ப்புகளை நான் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் நீ தான் சில வாய்ப்புகளை தவற விடுகிறாய். இதையும் தாண்டி ஒரு சில வாய்ப்புகள் உன்னை விட்டு விலகி போகுது. அப்படி நான் கொடுத்த வாய்ப்பு உனக்கு கிடைக்காம உன் கைகளுக்கு எட்டாம விலகி போகும்போது அதை நினச்சி நீ கவலைப்படாதே என் செல்வமே. என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கே நினச்சி தொடர்ந்து முயற்சி செஞ்சினா மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கும். என் அன்பு பிள்ளையான உன்னை துக்கப்படும்படியோ துயரப்படும்படியோ விட்டுட மாட்டேன். நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே ஆசை ஆசையாக உனக்கான அன்பான விஷயத்தை வெற்றியை கொண்டு வந்திருக்கேன். எப்போவுமே உன்னுடைய திறமையை விட மிக சிறப்பான விஷயம் ஒன்று இருக்குன்னா அதுவும் உன்னுடைய திறமையை அறியக்கூடிய திறமைதான். ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் திறமை இருக்குது, ஆனால் அவங்க தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம இருக்காங்க. முதல்ல உன்னுடைய திறமை என்னன்னு நீ தெரிஞ்சுக்கிறதே கூட ஒரு திறமைதான் என் செல்வமே. உன்னுடைய திறமையும் உனக்கு எது நல்லா வரும், எதனை சிறப்பாக செய்வேன்ற உண்மையையும் புரிஞ்சுக்கோ. உன் கூட பிறந்தவர்களின் உண்மையான அன்பும் பாசமும் சொத்து பிரிக்கும் போது தான் தெரிய வரும். எதையாவது கொடுக்கணுன்ற சூழ்நிலை வரும்போது தான் இத்தனை நாளாக தேனொழுக பேசினவங்க இப்போ எப்படி சண்டைக்கு வர்றாங்கன்றது புரிய வரும். எல்லா மனிதர்களும் அன்பு பாசம்னு வாய் வார்த்தைகளில் பேசினாலும் பல சமயங்களில் தனக்குன்னு வரும்போது, தான் குடும்பத்துக்கு தன் பிள்ளைகளுக்குன்னு வரும்போது கூட பிறந்தவங்களாவே இருந்தாலும் அடுத்தவங்களை கண்டுக்காம சுயநலத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய மனிதர்களாக தான் இருக்காங்க. உன் கூட பிறந்தவங்க இன்னைக்கு உன்கிட்ட உண்மையாக அதே போல் ஒட்டு உறவாக இருக்காங்களான்னு யோசிச்சு பாரு.
எல்லா மனிதர்களுக்கும் அவங்கவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வந்துருச்சுன்னா அவங்கவங்க சுயநலத்தோடு சிந்திக்கக்கூடியவர்களாக, தன் துணை தன் பிள்ளைகள் தான் குடும்பம் தான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவர்களாக மாறிடுவாங்க. அதை நீ ஒருபோதும் தப்பாக எடுத்துக்காத. இந்த உலகமே அப்படிதான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. எல்லா மனிதர்களும் தன்னையே பெருசாக நினைக்கக்கூடியவர்களாக, தன் குடும்பம்தான் பெருசு நினைக்கக்கூடியவர்களாக எப்போதோ மாறிட்டாங்க என் செல்வமே. ஆனால் அதை புரிஞ்சுக்காம நீ எல்லார்கிட்டையும் அன்பை கொடுத்துட்டு அவங்க அதே போல் என் மேலே அன்பு செலுத்தலையே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க. அன்பை கொடுத்தும் ஏமாந்து போகாதே, அன்பாக இருக்காங்களே பாசமாக இருக்காங்களே நம்பியும் ஏமாந்து போகாதே. ஏன்னா ஒருத்தர் நல்லவங்களா இல்லைன்னு தெரியாமல் அவங்க மேலே அன்பு வச்சு நீ ஏமாந்து போனாலும் அதுவும் மனசு கஷ்டத்தை கொடுக்கும். இன்னொருத்தர் அன்பாக பாசமாக நடந்துக்கிறாங்களே நினச்சி அவங்கக்கிட்ட உன் வாழ்க்கைக்கான முழு விஷயங்களையும் சொல்லி நாளைக்கு அவங்க அதையே பயன்படுத்தி உன்னை நோகடிக்கும் போது அதுவும் உனக்கு வலியைத்தான் கொடுக்கும் என் செல்வமே. இந்த அன்புதான் வலியையும் அதிகம் கொடுக்குமான ஆயுதமாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் எல்லாரிடத்திலும் அளவான அன்பை கொடுக்கக்கூடிய பிள்ளையாக இரு. எந்த உறவாக இருந்தாலும் நீ மனசார பகிரும் அன்பிற்கு ஆயுள் அதிகம். அவர்களும் அதே அன்பை திரும்ப செலுத்துவார்கள் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள்ள வேண்டாம் என் செல்வமே. அதனால தான் அளவோடு அன்பு வச்சினா நாளைக்கு அவங்க உன்னை விட்டு விலகி போனாலும் ஏமாத்தினாலும் நீ கஷ்டப்படாம அதை தாங்கிக்கும் மனப்பான்மையோடு இருப்பேன்னு சொல்ல வர்றேன். இந்த நாளை சிறப்பாக வாழ கற்றுக்கோ. ஏன்னா நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. இன்றைய நாளை நிம்மதியாக வாழ வேண்டிய பொறுப்பு உன் கைகளுக்குள்ள இருக்கு. இந்த நாளை, இந்த நிகழ்காலத்தை நீ சரியாக வாழும்போது உன் எதிர்காலமும் வருங்காலமும் தானாகவே சிறப்பாக மாறிவிடும் என் செல்வமே. யாராவது அவசரத்துக்கு கூப்பிட்டாங்க, உதவிக்கு கூப்பிட்டாங்கன்னா நீ ஓடி ஓடி போய் உதவி செய்கிற வரைக்கும் எல்லாரும் உனக்கு மதிப்பு கொடுப்பாங்க, மரியாதை கொடுப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு முறை என்னால் முடியாதுன்னு மறுத்தினா அடுத்த நிமிஷமே உன்னை மறந்து போயிடுவாங்க. அப்புறம் எதுக்குமே உன்னை கூப்பிடவும் மாட்டாங்க. உனக்கு பெருசாக மதிப்பு மரியாதையும் கொடுக்காம உன்னை பார்த்தா கூட கண்டுக்காம போகிறவங்களா மாறிடுவாங்க என் செல்வமே. இந்த கலியுக காலத்தில் நீ கொடுத்து உதவி செய்கிற வரைக்கும் தான் உனக்கு மதிப்பு. அடுத்தவங்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிற வரைக்கும் தான் உனக்கு மதிப்பு. எப்போ நீ கொடுக்கறத நிறுத்துறியோ, உதவி செய்கிறத நிறுத்துறியோ, அப்போதே ஏதோ மூன்றாவது ஆள் மாதிரி உன்னை ஒதுக்கி வைக்க மனிதர்கள் தயாரானவங்களா மாறிடுவாங்க. உன்கிட்ட செல்வாக்கு இருக்குதோ இல்லையோ, உன்னுடைய உயர்வான எண்ணங்கள் உன்கிட்ட இருக்கும் பட்சத்தில் அந்த உயர்வான எண்ணங்களை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உயர்வை கொடுக்கும். காசு பணம் தான் பெருசுன்னு நினைக்காம வாழ்க்கைக்கான வெற்றியையும் உயர்வையும் பெருசாக நினைக்க பழகிக்கோ என் செல்வமே.
எந்த அளவுக்கு நீ எல்லாவற்றையும் சரியா சிறப்பாக நல்ல உயர்வாக சிந்திக்கிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் நான் வெற்றியையும் மதிப்பையும் அதிகப்படுத்துவேன். அடுத்தவங்க உன்னை மதிக்கிறதுனால நீ உயர்ந்து விட போகிறதும் இல்லை, அடுத்தவங்க உன்னை திட்டி பேசுகிறதால இகழ்ந்து பேசுவதால் நீ தாழ்ந்து விட போவதும் இல்லை. உன்னை பற்றி உனக்கு நல்லா தெரியும். உன்னுடைய பலம் பலவீனம், உன்னுடைய சரி தவறுன்னு எல்லாமே உனக்கு தெரிஞ்சிருக்கும் போது அடுத்தவங்க சொல்கிறத ஏன் பெருசாக எடுத்துக்கிற? என்றைக்குமே நீ நீயாக இருந்துக்கோ. வாழ்க்கையில் அடுத்தவர்கள் ஆயிரம் சொல்லுவார்கள், ஆனால் அதையெல்லாம் மனசில் ஏற்றிக்காம நீ யாருங்கிறத உனக்கு புரிஞ்சுக்கிட்டு உண்மையாக உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது போல வாழ்ந்துட்டு போ. எத்தனை வேகமாய் மனிதர்கள் உன்னை மறந்து விடுவார்கள் என்பதை நீ கண்கூடாக பார்க்கத்தானே போற. எல்லாரும் வேணும்னு எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற உன்னை ஒரு காலகட்டத்தில் எல்லாரும் வேணாம்னு ஒதுக்கி வைக்கிற சூழ்நிலையும் வரலாம். எல்லாத்தையுமே எதிர்கொள்ள தயாராக இருந்துக்கோ.